பெரியார் நூலக வாசகர் வட்டத்தின் 2539வது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை விளக்க அணி மாநில செயலாளர் மாண்புமிகு
சவுண்ட் இல்ல. மைக் ஆன் பண்ணி பாருங்க.
இரு இரு.
மாண்புமிகு ஆ. வந்தியத்தேவன் அவர்களே, இன்றைக்கு ஐயா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு இந்தி திணிப்பை என்றும் எதிர்க்கும் திராவிடர் கழகம். என்றைக்குமே இந்தி திணிப்பை திராவிடர் கழகம் எதிர்க்கும், இன்றைக்கும் எதிர்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த இருமொழி கொள்கையை படித்துத்தான் இங்கே இருக்கக்கூடிய குப்பன் வீட்டு பிள்ளையும் சுப்பன் வீட்டு பிள்ளையும் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கிறார்கள். அந்த ஆங்கில மொழியை அழித்து விட்டால் அப்ப எந்த மொழி வந்து உட்காரும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பச்சை தமிழர் காமராஜர் மிக அழகாக சொல்லுவார், இந்தி வந்து குந்திக்கும் அப்படின்னு சொல்லுவார். நீங்க ஆங்கிலத்தை ஒழித்து விட வேண்டும், அது ஆங்கில மொழி தான். அந்த ஆங்கில மொழி தான் இன்றைக்கு உலக மொழியாக இருக்கிறது. எங்க போனாலும் நீங்க ஆங்கிலத்தை வச்சு பேசிடலாம். ஆங்கிலமே தெரியலன்னா கூட எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்துடலாம். சைகை இருக்குல்ல, சைகை மொழி, எனக்கு தண்ணி வேணும், எனக்கு அங்க எது சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன, இதுக்கு ஹிந்தி தான் படிச்சா அறிவாளி ஆகும்? இவங்க பேசுறது ஏதாவது, அதுவும் ஒரு நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு மும்மொழி கொள்கையை ஏத்துக்கோ இல்ல ஏத்துக்கிட்டாங்க முதல்ல, அப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நீ நாங்க கொடுக்கக்கூடிய வரி பணத்தை தானே நாங்க திரும்ப கேட்கிறோம். ஏதோ பிச்சை கேட்கிற மாதிரி, சலுகை கேட்கிற மாதிரி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மும்மொழி திட்டத்தை எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னா இந்த மொழி இருந்தால் வாழ முடியும் என்ற நிலை ஏற்பட்டு விட்டது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்தி திணிப்பை என்றும் எதிர்க்கும் திராவிடர் இயக்கம் என்ற அந்த தலைப்பில் அன்னை மணியம்மையாரை பற்றியும் திராவிடர் கழகத்தை பற்றியும் எப்படி இந்தி எதிர்ப்பை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் 4 சொற்பொழிவுகள் இங்கே நம்மளுடைய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் நிகழ்த்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நம்முடைய கரவொலி மூலம் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா தென்மாறன் அவர்களே, ஐயா ஜனார்த்தனம் அவர்களே, மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அடுத்த வாரம் பேச இருக்கக்கூடிய ஐயா புலவர் தொல்காப்பிய புலவர் ஐயா வெற்றியழகன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா இளவழகன் அவர்களே, பெரியார் பெருந்தொண்டர் ராமசாமி அவர்களே, தங்க தனலட்சுமி அவர்களே, ஐயா தங்கமணி அவர்களே, வாசல் எழிலன் அவர்களே, சுகுமாரன் அவர்களே, மற்றும் புதுமை இலக்கிய தென்றலினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மாணிக்கம் ஐயா அவர்களே, நம்முடைய மோகன் ஐயா அவர்களே, அடுத்து இன்றைக்கு சொன்ன உடனே துரைராஜ் தோழர், நான் சொன்னேன், ஐயா வந்து காலையிலேயே ஃபோன் பண்ணி படத்தை வைங்க, நான் மாலை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க, நான் உங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியல, எனக்கு குறைந்தபட்ச சாக்லேட்டாவது நம்ம இன்னைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னேன். உடனே வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. தலைமை உரை ஆற்றிய பிறகுதான் தருவோம்னு வச்சிருக்கோம். ஏன்னா அதை திறந்துட்டா உருகி போயிடும், அதனால அந்த பாக்ஸை திறக்காம வச்சிருக்கோம். கண்டிப்பாக அனைவருக்கும் சாக்லேட் தரப்படும். ஐயா அவர்களே, இந்த இந்தி திணிப்பு எவ்வளவு மோசமானது என்பதை மிக அருமையாக இன்றைக்கு விளக்க இருக்கிறார்கள். அதற்கு முன்னால் பக்தர்கள் எச்சில் இலையில் உருளுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. அதை நம்மோடு நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பக்தர்கள் எச்சில் இலையில் உருளுவதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் கிளை தடை விதித்துள்ளது. கரூர் சதாசிவ பிரம்மேந்திரர் கோவிலில் பார்ப்பனர்கள் சாப்பிட்டு வைத்த எச்சில் இலையில் உருளுதல் என்கின்ற பழக்கம் மனித மாண்புக்கு எதிரானது என்றும், அரசமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள தனிமனித உரிமைக்கும் எதிரானது என்றும், அதை தடை செய்ய வேண்டும் என்றும் வழக்கு தொடுக்கப்பட்டதில் காலம் காலமாக நடைபெற்று வருவதை நிறுத்த முடியாது என்றும், எச்சில் இலையில், அதுவும் பிராமணர்கள் சாப்பிட்டு கீழே போட்ட எச்சில் இலையில் உருளுவது தவறல்ல என்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் நீதிபதி GR Swaminathan அவர்கள் தீர்ப்பளித்தார். அந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசும் சமூக ஆர்வலர்களும் மேல்முறையீட்டு வழக்கினை தாக்கல் செய்தார்கள். அந்த வழக்கில் இன்று 13/3/2025 இன்று தீர்ப்பளித்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு GR Swaminathan என்ற நீதிபதி அளித்த தீர்ப்பு செல்லாது என்றும், இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இது போன்ற தீர்ப்புகள் வழங்கக்கூடாது என்றும் குறிப்பிட்டு எச்சில் இலையில் உருளுவதற்கு தடை விதித்து தீர்ப்பளித்தனர். மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதே நேரத்தில் இன்றைக்கு பேச இருக்கக்கூடிய ஐயா அவர்களை பற்றிய ஒரு குறிப்பும் நான் படித்து விடுகிறேன். இயற்பெயர் ஆ. வந்தியத்தேவன், முகவரி எழும்பூர், தாயகம் ருக்மணி லட்சுமிபதி சாலை, எழும்பூர், சென்னை 8. பிறந்த நாள் 54. பிறந்த ஊர் கூடலூர். தாய் காசாம்பு, தந்தை ஆதிமூலம். கல்வி முதுகலை பட்டம், அரசு கல்லூரி அரியலூர். திருமணம் செய்த முறை நாத்திகம், மறுமலர்ச்சி பணி அவருடைய தொழில். சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டவர். இணையர் பெயர் உமா மகேஸ்வரி.
அவருடைய குழந்தைகள் செவிலியரா?
செவிலியர்.
ஓ, அவங்களுடைய இணையர் வந்து செவிலியர். குழந்தைகள் பெயர் அறிவுச்செல்வி. சிறப்பு பணி கொள்கை விளக்க செயலாளர், பெரியாரை வென்றெடுத்தல். வெளியிட்ட நூல்கள், கட்டுரைகள் திராவிட இயக்க மா வீரர்கள், பெரியார் அம்பேத்கர் ஜாதி ஒழிப்பு, பெரியாரின் போர்வாள் அண்ணா போன்ற நூல்கள், கட்டுரைகள் வெளியிட்டிருக்கிறார். சிறப்பு பட்டங்கள் பெரியாரியல் பரப்புனர் விருது பெற்றிருக்கிறார். பயணம் செய்த இடங்கள் தமிழ்நாடு, கர்நாடகம், ஒடிசா, மலேசியா, சிங்கப்பூர். பொழுதுபோக்கு என்று நாம் கேட்டிருந்தோம். எழுத்து, பேச்சு, செயல். மிக சுருக்கமாக சொல்லியிருக்கிறார் ஐயா அவர்களுக்கு நன்றி. நம்ம இந்த இந்தி எதிர்ப்பை பத்தி நாம பேசுகின்ற பொழுது முனைவர் மங்கள முருகேசன் ஐயா அவர்கள் தொண்டில் உயர்ந்த தூயவர் ஈவேரா அன்னை மணியம்மையார் என்ற ஒரு புத்தகத்தில் மிக அற்புதமாக கும்பகோணத்தில் தடையை மீறி அன்னை மணியம்மையார் அவர்கள் இந்த இந்தி எதிர்ப்பு ஊர்வலத்தை நடத்துகின்றார்கள். மணியம்மையாரோடு K.A. Pushpavathi, K.A. Maniammaiyar இருவரும் தடையை மீறி அவர்கள் ஊர்வலம் செல்கின்றனர். இதுதான் முதல் போராட்ட களம் அன்னை மணியம்மையார் அவர்களுக்கு. இதுதான் முதல் கைதும், இந்த கும்பகோணம் கைதுதான். மணியம்மையாரை துணை ஆட்சியர் விசாரணை செய்த பொழுது அவருடைய கேள்வியும் அன்னையாருடைய பதிலும் எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர் அரசியலில் புடம் போட்ட ஒரு தலைவராக, தெளிவான தலைவராக, கொள்கை பிடிப்பில் திளைத்தவராக இருக்கின்றார் என்பதை நமக்கு படம் பிடித்து காட்டியது. அங்கே கேட்கப்பட்ட கேள்விகளும் பதிலும், கும்பகோணத்தில் 144 தடை உத்தரவு போட்டிருப்பது தெரிந்தும் அத்தடை உத்தரவை மீறி ஊர்வலம் சென்றது சட்டப்படி குற்றம் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு அம்மையார் பதில், எங்கள் மொழி காக்கும் உரிமைக்கு அமைதியாக போரிடுவது எங்கள் கடமையாகும். மொழி பற்றை மறப்பது நாட்டிற்கு துரோகம் செய்வதாகும் என்று சொல்லுகிறார். கேள்வி, அதற்காக சட்டத்தை மீறுவது சரியா அப்படின்னு கேட்கிறாங்க. சட்டம் நாட்டின் மொழி வளர்ச்சியை கூட ஒழிப்பதா இருக்குதே அப்படின்னு கேட்கிறாங்க. உங்கள் மதம் என்ன? எனக்கு எந்த மதமும் இல்லை. உங்கள் ஜாதி திராவிட ஜாதி. கேள்வி, தடை உத்தரவை மீறி சட்டத்தை மீறியுள்ள தங்களை ஏன் தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சமாதானம் சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் சமாதானம் சொல்ல இங்கே வரவில்லை. நீங்க தப்புன்னு சொன்னீங்கன்னா என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள். எனவே உங்களுக்கு கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்லி 2 மாத கடுங்காவல் தண்டனை என்று விதிக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி, வணக்கம் சொல்லிட்டு வராங்க. இப்போ போய் நீங்க பாருங்க கோர்ட்ல அது மாதிரி ஏதாவது சொல்லிட்டா ஒரே திட்டுவாங்க அந்த அக்யூஸ்ட்லாம். நாங்க ஒரு முறை ஜெயில்ல அதாலத்தெல்லாம் நடத்துவாங்க. அப்போ வந்து இந்த 379, 380 அதுக்கெல்லாம் வந்து நிறைய லைனா வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ஜட்ஜும் வந்திருப்பாரு. எல்லாம் அந்த கோர்ட்டு செட்டப்பே அந்த ஜெயில் உள்ள நடக்கும். அதுக்கு ஒரு வக்கீல், இலவச வக்கீல்னு நிக்க வச்சிருவாங்க. இந்த இந்த செக்ஷனுக்கு இதுன்னு என்னை விட எங்க அக்யூஸ்லாம் எல்லாம் கரெக்டா சொல்லுவாங்க, இந்த செக்ஷனுக்கு எத்தனை மாத தண்டனைன்னு. அப்படி சொல்லும் பொழுது ஒருத்தருக்கு என்ன சொன்னோம், நீ வந்து ஏற்கனவே 6 மாதம் இருந்திருக்கியா, இன்னும் ஒரு 2 மாதம் இருந்திருப்பா அப்படின்னு. அவ்வளவுதான். இங்க இருந்து ஆரம்பிச்சோம் அந்த இது இருக்கும் பாருங்க, டாக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க அந்த எண்டு வரைக்கும் ஜெயில, சென்ட்ரல் ஜெயில ஓன்னு கத்திக்கிட்டே போறான் அவன் பாட்டுக்கு. இந்த ஜட்ஜிங்களுக்கெல்லாம் வேற வேலை இல்லை, இருக்கிறதே எவ்வளவு கம்மியா கொடுக்கணுமோன்னு சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்குதான் நான் பேர் கொடுத்தேன் பாரு, இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க, வக்கீலும் சரியில்லை கத்திக்கிட்டு போய் அப்புறம் எல்லாரும் வந்து சொன்னாங்க, என்ன பண்ணீங்க நீங்க, அவன் பாட்டு கத்திக்கிட்டே போறான், ஒருத்தனும் கேஸ் எடுத்துட்டு வர மாட்டான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கூப்பிடுங்க அவரை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, என்ன வேணும் உனக்கு? இல்ல நான் 5 மாசத்துக்கு மேலேயே இருக்கேன், எனக்கு ஏதாவது முடிச்சு கொடுங்க, இன்னைக்கே போகணுமா நீ வெளியில? ஆமா ஐயா கொஞ்சம் போட்டு கொடுத்துருங்க ஐயா, முடிச்சிருங்க ஐயா இன்னையோட அப்படின்னு. சரிப்பா இன்னையோட முடிச்சிரு, அம்மா சொல்லிட்டாங்க, நான் அவங்க சொன்னதுனால மீற முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ முடிச்சுட்டாரு. முடிச்சுட்ட உடனே அதுக்கு பிறகு ஒரு 10 கேஸ் வந்து முடிச்சுட்டு போனாங்க அக்யூஸ்ட் வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, அதை கேட்டு திட்டிட்டு போற ஆள் தான் இருப்பான் நாட்டுல. இந்த அம்மா மிக்க மகிழ்ச்சி, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குதான், என்னங்க தண்டனை சொல்ற, கடுங்காவல் தண்டனை இப்படி சொல்லிட்டு போறாங்களே அப்படின்ட்டு. பெரியாரே போய் அவங்களை அழைத்து கொண்டு வருகிறார். அவங்க வந்து சிறையிலிருந்து வருகின்ற பொழுது தந்தை பெரியார் அவர்கள் 23/1/1949 வேலூர் சிறையிலிருந்து அழைத்து வருவதற்காக தந்தை பெரியார் சென்றிருக்கிறார். ஏன்னா முதல் அவருடைய தொண்டிலேயே சிறை சென்றது மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி என்று, அது மாதிரி யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கல. அன்னை மணியம்மையாரை போய் அவர் வரவேற்கிறார். அழைத்து வந்து உன்னுடைய தொண்டு மிகப்பெரிய தொண்டு என்று சொல்கிறார். ஆனால் பிற்காலத்தில் தந்தை பெரியாரை 95 ஆண்டு காலம் வாழ வைத்த தொண்டுதான் மிகப்பெரிய தொண்டு. அவர் இல்லை என்று சொன்னால் அந்த 5 வருடங்கள் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து திராவிடர் கழகம் சந்தித்திருக்கிறது. எனவே இந்த நிலையில் என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லி இப்பொழுது ஐயா அவர்கள் இந்தி திணிப்பை என்றும் எதிர்க்கும் திராவிடர் இயக்கம் என்ற தலைப்பில் உரையாற்ற வருமாறு உங்கள் சார்பாக கேட்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம். அதற்கு முன்னால் ஐயா அவர்களுக்கு இந்திய அரசியல் சட்ட எரிப்பு போராட்டம் வரலாற்று கையேடு ஐயா தளபதி ராஜ் அவர்கள் எழுதிய புத்தகம், நம்முடைய பெரியார் பெருந்தொண்டர் ஐயா ராமசாமி அவர்களை மேடைக்கு வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி உரையை இன்றைக்கு துரைராஜ் சாக்லேட் கொடுக்க போற துரைராஜ் ஐயா அவர்கள் நிகழ்த்துவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளர் மட்டுமில்லை, அமைப்பு செயலாளரும் அவர்தான், தலைமை செயலாளரும் அவர்தான். இயக்கத்தை கட்டி காத்துக்கிற ஒரு அன்பிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்த சால்வை அணிவிக்கிறது.
ஐயா அவர்களுக்கு இந்த புத்தகத்தை அளிக்கும்.